So hello ஃபேமே, welcome to Adhiyan vlogs. ரொம்ப நாள் அப்புறம் vlog வந்திருக்கோம். ஸோ இப்போ இந்த vlog ஏதாவது பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து முருகருக்கு வந்து ஸ்பெஷலான டேவா தைப்பூசம். ஓகே, அதனால் வந்து கொஞ்சம் உருப்படலாமே, கோவிலுக்கு போயிட்டு வரலாமே, சரி கோவில் vlog நம்மளும் போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இது. ஸோ
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
எங்கே கோயில் போகிறோன்னா, நான் இப்போ வந்து வண்டலூரில் இருக்கேன். வண்டலூர்லேருந்து எந்த கோயில் போகணும்னு பார்த்தீங்கன்னா, திருப்போரூர்ன்ட்டு ஒரு ஊர் இங்கே தான் பக்கத்தில் இருக்குது. ஒரு 25 கிலோமீட்டர் இருக்குது. அந்த கோயிலுக்கு தாங்க போகிறேன். அது நல்ல ஃபேமஸான கோவிலாம். நான் ட்ரை பண்ணேன், ரெண்டு கோவில் இருந்துச்சு. ஒன்று வந்து வடபழனி, ஒன்று வந்து இங்கே இருந்தது. ஸோ இதுதான் நம்மளுக்கு பக்கமாக இருக்குது, சொல்லி இங்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி கிளம்பியாச்சுங்க. ஓகே, மிஷின் போட்டு கிளம்பியாச்சு. மற்றதை மோட்டர் விளாகில் கண்டினியூ பண்ணுறேன். என்னடா பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க விளாகுள்ள வந்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆல்ல போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ ஒன்று ஒன்று வருங்க. ஓகே ஃபேமா, பாய். மற்ற மோட்டர் விளாகில் கண்டினியூ பண்ணலாம். ஒரு வழியாக கிளம்பிட்டோம். ஸோ மேப்பெல்லாம் போட்டு பைக்கெல்லாம் ரெடியாக வச்சு கிளம்பிட்டோம். காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு வந்து ரூட் தெரியாது, அதனால் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அதனால் நான் போட்டு தான் போகிறேன். இன்னும் 25 கிலோமீட்டர் இருக்குது. ஒரு 1 ஹவர் கிட்ட சம்திங் காமிக்குது. சரி வாங்க போவோம், மற்றதை மட்டும் இல்லை கண்டினியூ பண்ணுறோம். ஓகே ஃபேமே, லாஸ்ட்டாக கிளம்பிட்டோம், போயிட்டு இருக்கோம். வெல் தாங்க இருக்கு. நார்மலாக எதுவுமே செட் பண்ணல, ஆங்கிள்லாம் செட் பண்ணல. டைம் ஆயிடுச்சு, நான் அப்படியே அர்ஜென்ட்டாக கிளம்புறேன். எல்லாமே கோவில் கிட்ட வந்தாச்சு. அந்த கோபுரம் தெரியும் சொல்லுவாங்கல்ல, அது இங்கே தான் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் லாங்கில் இருந்து பார்க்கும்போது தெரிஞ்சது, கிட்ட வர வர இந்த மரம்லாம் மறைச்சது தெரியவே இல்லைங்க. ஏங்க கொஞ்சம் கிட்ட போயிடுச்சு, எல்லாம் நடந்து போயிட்டு இருக்காங்க. சில பேர்லாம் ஸ்லிப்பர் கூட இல்லாமல் நடந்து வராங்க. ஏதோ வேண்டுதல் போல் பெருசாக, வேறு லெவல். இந்த வெயிலில் அதுவும் நடந்து வர்றதெல்லாம், நடந்து வர்றதே பெரிய விஷயம். அதுவும் ஸ்லிப்பர் இல்லாமல் ரொம்ப பெரிய விஷயம். அது தெரியுது பாருங்க கோவில் பாட்டம். ஆமாம், நான் அப்புறம் கூகுளில் போட்டு பார்த்தேன் ஃபேமஸான கோவில்னு. சீரியஸாக ஃபேமஸான கோவில் தாங்க. எவ்வளோ நேரம் போகிறாங்க அவங்க பாருங்க. எல்லாம் காவடி தூக்கிட்டு பொங்கல் வச்சுட்டு. நான் இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். ஸோ நல்லா தான் இருக்குது. இவ்வளோ கூட்டம் போகுது இங்கே பாருங்க. இங்கேருந்து நான் அங்கே எப்போ போகிறதுனே தெரியலையே. ஆல்ரெடி செம்ம வெயில் அடிக்குது. சரியான க்ரௌடு, வேறு லெவலில் இருக்குது. ரொம்ப க்ரௌடாக இருக்குது. இங்க பாருங்க. இந்த கோயில் உள்ள நான் போக மாட்டேன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இப்படியே பாதியிலே நான் திரும்பிடுவேன். இங்கேருந்து சாமி வந்தாச்சு, சாமியை பார்த்தாச்சு, ஃபஸ்ட் டைம் கோயிலுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட் டைம் நான் ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து ஃபுல்லாக இந்த கோவில் எப்படி இருக்குன்னு விளாக் பண்ணுறேங்க. செம்ம க்ரௌடாக இருக்குது இது.
இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு ஒரு வழியே இவ்வளோ கிட்ட வந்திருக்கோம். இன்னும் போவோமான்னு தான் தெரியல. இன்னும் அவ்வளோ தூரம் இருக்கே. ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிட்டு நின்றுட்டு இருக்கோம். இங்கே வந்து மோர் கொடுக்குறாங்களா, எல்லாரும் நம்ம பாய்ஸ்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. நானும் ஒரு வாங்கி ஒரு கல்ப் வச்சேன். இதோ இருக்கு பாருங்க, குடிச்சிட்டு சரி வீடியோ எடுக்கலாமேன்ட்டு வச்சிருக்கேன். நான் பசங்க 4 பேர் ஒன்றா சேர்ந்தாலே ஒரு ஃபன்னாக ஜாலியாக இருக்குல்ல. இதை நான் தனியாக வந்திருக்கேன், இப்போ சுகமாக நின்றுட்டு இருக்கேன். நானும் பசங்களோட வந்திருந்தா நல்லா அரட்டை அடிச்சுட்டு ஜாலியாக வைபாக தான் இருப்பேன். அதுவும் இவ்வளோ க்ரௌட்லலாம் செம்ம என்ஜாய் பண்ணலாம் ஃபேமே. ஜாலியாக சிரிச்சின்னு நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருந்தாலே அது ஒரு வைபாக தானே இருக்கும். அதுவும் கோவில் இந்த மாதிரி ட்ரிப் அடிக்கும் போதெல்லாம் நல்லாவே இருக்கும். வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு, கிட்ட வந்துட்டோம். அங்கே ஒருத்தர் வந்து ஒரு யூடியூபரா இல்லை கோயில் கேமராமேனா தெரில, கோபுரம் வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. அதை பாருங்க, நான் ஸ்டிக்கை வச்சு கோபுராவா இன்ஸ்டா 360 தெரில, அதெல்லாம் நல்லா இருக்கு. ஓ, இதோட முடிச்சுப்பாங்க போல ஃபேமே. எல்லாருமே இந்த அளவு குத்துறதெல்லாம் இங்கே தான் வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. இதோட அப்போது இங்கேருந்து அப்படியே அந்த காவடி மட்டும் தான் எடுத்துகிட்டு போவாங்க. அளவு குத்துறதை ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்க. அப்பா இவ்வளோ பேருக்கு அவர் எப்போ கேட்டுருக்கு, இதனால தான் இங்கே கூட்டம் வந்திருக்கு போல. என்னடா ஒரு இடத்த ஜாம் ஆகி நின்றுச்சேன்னு பார்த்தா விஷயத்துல எல்லாம் வாங்கிடுவாங்க. இன்னும் ஒரு 4 months April என்னோட பர்த்டே வருது, அதுக்குள்ளே வாங்கணும்னு ஒரு எய்ம் வச்சிருக்கேன். ஒன்று கோப்ரோ இல்லைனா Insta 360 twin edition or X3, இது ரெண்டு இது மூணுத்துல தான் எதனா ஒன்று எடுக்கலாம்னு இருக்கேன். ஆமாம், இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸ். அந்த மண்டபம் மாதிரி இருக்குது, இங்கேருந்து தான் உள்ளே போகணும் போல். இவர் எனக்கு யாருன்னு தெரியல, உங்களுக்கு யாராச்சும் இந்த வீடியோ பார்க்குறீங்க, இவர் எந்த யூடியூப் சேனல்னு தெரிஞ்சா மறக்காமல் கமெண்ட் பண்ணுறேங்க. அப்படியே இருங்க, கோபுரத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். வந்ததுக்கு கோபுரத்தை வச்சு பார்த்துட்டு போவோம். உள்ளே தான் போய் பார்க்க முடியல. கோவிலுக்கு மேலே இந்த பிரசாதம் கொடுக்குறாங்க. இந்த வண்டியில் பிரசாதம் கொடுக்குறாங்க. எவ்வளோ கியூ நிற்கிறாங்க பாருங்க. இன்னும் கொடுக்கவே ஆரம்பிக்கலைங்க, அதுக்குள்ளே இங்கே ஒரு கியூ ஜாயின் ஆயிடுச்சு. இதோ இருக்கு பாருங்க, இந்த டெம்பிளில் தான் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்குள்ளே இவ்வளோ கியூ வந்துச்சு. என்ன கொடுத்தா கொஞ்சமாக தான் இருக்குது, அதுக்கே இவ்வளோ பேர் நிற்கிறாங்க. எப்படி இது எல்லாரும் செட் ஆகும்னு தெரியல. ஃபஸ்ட்டு வந்து முந்தி இருக்கிறவங்களுக்கு லக்கு.
ஒரு வழியாக போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டேங்க. இது பாருங்க, இங்கேருந்து வியூ நல்லா இருக்குது, அதனால தான் இங்கேருந்து எடுத்துக்கிறேன். அதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம்னு வந்துட்டேங்க. கோபுரம் சூப்பராக தெரியுது. சீரியஸாக ஒன் டே வரேன். இந்த அதான் நார்மல் டேஸில் எப்போயாச்சும் வரோம், உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்குறேங்க. நல்லா இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் வந்தேன், ஆனால் இந்த அளவுக்கு இருக்குன்னா எதிர்பார்த்துட்டு வரல. சரி இன்றைக்கி தைப்பூசமே கோவில் போகலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்தேன். சரி நம்ம இவ்வளோ நாளில் ஒன்று ட்ரை பண்ணுறோம், அது கிடைக்க மாட்டேங்குது. சரி ஃபஸ்ட்டு இந்த 25 ஆரம்பிச்சு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்தது. ஸோ வந்தாச்சு, முருகனை பார்த்தாச்சு. சரி பார்ப்போம் இதுக்கு மேலே நம்மளோட லைஃப் எப்படி இருக்குது. அப்புறம் இதோட இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்றே வரும். ஓகே சார், பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.